பாமாயில் தர மறுத்த பெண் ஊழியர் மீது தாக்குதல், ரேஷன் கடையை சூறையாடிய போதை ஆசாமி கதறல் வீடியோ. திருச்சி அருகே போதையில் ரேஷன் கடை விற்பனையாளரை தாக்கி கடையை சூறையாடிய நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த உப்பிலியபுரம் அருகே வைரிசெட்டிப்பாளையம் நடுத்தெருவில் ரேஷன் கடை உள்ளது. இக்கடை மூலம் தொள்ளாயிரத்து எண்பது ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை விற்பனையாளர் சாந்தி வழக்கம்போல் ரேஷன் பொருட்கள் கொடுத்துக் கொண்டிருந்தார். கடந்த மாதம் பாமாயில் கிடைக்க பெறாதவர்களுக்கே இந்த மாதம் பாமாயில் கொடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு போதையில் வந்த செந்தில் என்ற நபர் தனக்கு ஆகஸ்ட் மாதத்திற்குரிய பாமாயில் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு விற்பனையாளர் சாந்தி சென்ற மாதம் கிடைக்க பெறாதவர்களுக்கு கொடுத்து முடித்த பின்பே இந்த மாதத்திற்கு உரியவர்களுக்கு தர முடியும் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த செந்தில் விற்பனையாளர் சாந்தியை தாக்கி இயந்திரம், எடை தராசு, பதிவேடு, நோட்டு மற்றும் பொருட்களை அடித்து சூறையாடி அங்கிருந்து சென்று விட்டாராம். இதுகுறித்து உப்பிலியபுரம் போலீசில் விற்பனையாளர் சாந்தி புகார் அளித்தார். புகாரின் பேரில் உப்பிலியபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செட்டிப்பாளையம் ஒன்றாம் நம்பர் இது ஒன்றாம் நம்பர் கடையில் நான் வே விற்பனையாளராக வேலை பார்க்குறேங்க. வந்து அந்த பையன் வந்து பாமாயில் பாக்கெட்டு வேணும்னு கேட்டார். ஜூன் இது ஜூலை மாதத்துக்கு வாங்கிட்டார். ஜூலை மாதத்துக்கு வாங்காத கார்டுக்கு தான் நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவர் வந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள பாமாயில் கேட்டார். நான் ஜூலை மாதத்துக்கு வாங்காத கார்டு தாயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், பாமாயில் வரும் வ தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த பையன் வந்து இப்போ கேட்காம பாமாயில் பெட்டி எல்லாத்தையும் தூக்கி சூறையாடிட்டாப்புல. தண்ணியை போட்டுக்கிட்டு வந்து சூறையாடிட்டாப்புல. அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. நான் ஒரு மா மயக்கம் வர மாதிரி இருக்கவும் நான் உக்காந்துட்டேன். அப்புறம் என்னோட வேலை பார்க்குறவங்க வந்தாங்க. வந்து ஏம்மா ஏம்மா இப்படி நடந்துச்சுன்ட்டு அப்புறம் உடனே டிஎஸ்ஓ ஆர்ஐலாம் வந்து போலீஸ்காரங்க வந்து எல்லாம் விசாரணை பண்ணி என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிக்கிட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடவும் நான் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.